நண்பர்களே, நோவாவின் பெருவெள்ளத்திற்கு பிறகு அவரது எதிரிகள் கூட கடவுள் யாவேதான் உண்மையான தெய்வம் என்பதை அறிந்திருந்தனர். ஆனால் அங்கே பிரச்சனை என்னவென்றால், நோவாவின் அதிருப்தி அடைந்த மகன் காம் மற்றும் அவரது பேரன் மன்னன் நிம்ரோத் போன்றவர்கள் கடவுளுக்கு எதிராக கலகம் செய்ய மக்களை தூண்டிவிட்டனர். யாவே தெய்வம் வெள்ளத்தால் தங்கள் மூதாதையர்கள் அனைவரையும் அழித்தார் என்பதுதான் அவர்களது குற்றச்சாட்டு. பொதுவாக மக்கள் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட தெய்வங்களை வணங்கும் போது அவர்களுக்கு தாங்கள் விரும்பும் பண்டங்களை எல்லாம் காணிக்கையாக படைப்பது வழக்கம். இருந்தாலும் யாவே தெய்வம் அவை எல்லாவற்றிற்கும் மேற்பட்ட படைப்பின் தெய்வமான நமது சிருஷ்டிகர் என்பதால் அவருக்கென்றே சில விருப்பு வெறுப்புகளும் அவற்றின் பின்னணியில் அமைந்த அதன் காரணங்களும் உள்ளன. அவை குறித்து யாரும் எதுவும் செய்ய முடியாது. இந்நாட்களில் அவர் தனது மகன் இயேசுவின் காரணமாக மனித குலத்துடன் ஓரளவு சமரசம் கொண்டுள்ள போதிலும், ஆரம்ப காலத்தில் குதிரை வளர்ப்பது, இரும்பை உருக்குவது, நாய்களை பேணி வளர்ப்பது, திருமணத்திற்கு வெளியே குழந்தை பெறுவது போன்ற பல விஷயங்களில் அவர் கண்டிப்பாக இருந்தார். மோசே அவருக்காக ஒரு பலிபீடத்தை அமைக்கும் போது ஒளியினால் செதுக்கப்படாத இயற்கையான கற்களை மட்டுமே பயன்படுத்தச் சொன்னார். அதே விதமாக அவர் செங்கல் சுடுவதையும் வெறுத்தார். உதாரணமாக, தனது தந்தையின் அரச மாளிகையில் வாழ்ந்த ஆபிரகாம் யாவே தெய்வத்தை சந்தித்த பிறகு ஒரு கூடாரவாசியாக மாறினார். இப்போ பாபேல் கோபுர நிகழ்ச்சியில் அந்த கோபுரத்தை கட்டியவர்கள் கிழக்கிலிருந்து பயணம் செய்து சிநேயார் சமவெளியில் குடியேறினர் என்று பைபிளில் காண்கிறோம். இந்த சிநேயார் சமவெளியின் கிழக்கு புறத்தில் என்ன இருக்கிறது தெரியுமா? அதுதான் உயர்ந்து நிற்கும் ஜாக்ரோஸ் மலை தொடர்ச்சி நண்பர்களே. இதனால் கிழக்கிலிருந்து சிநேயாருக்கு செல்வதற்கான ஒரே வழி கடல் வழிதான். சரி, அப்படியாக கிழக்கே என்னதான் இருந்தது என்று நீங்கள் யூகிக்க முடியுமா? அது சுமேரியருடன் வர்த்தக தொடர்புகள் கொண்டிருந்த ஹரப்பா நாகரிகம் நண்பர்களே. மேலும் ஹரப்பர்கள் செங்கல் சுடுவதிலும் பிரபலமானவர்கள் இல்லையா? உண்மையில் குதிரைகளின் இனப்பெருக்கம், மச்ச ராஜ்யத்தின் பாவம் மற்றும் செங்கல் சுடுவது போன்ற சில காரணங்களுக்காக கடவுள் அந்த ஹரப்பா பிராந்தியத்தின் ஆறுகளை வறண்டு போகச் செய்தார். பின்பு சுமேரியாவில் பாபேல் கோபுரத்தில் கடவுள் மக்களின் மொழியை குழப்பி அவர்களை சிதறடித்தார் என்பதை நாம் அறிவோம்.
பைபிளின் வம்சாவளி பட்டியலின் பிரகாரம் இந்த நிகழ்வு கிமு 3030ஆம் ஆண்டு வாக்கில் நிகழ்ந்தது. அதற்கும் 10 வருடங்களுக்கு முன்புதான் சாத்தானின் பாதாளலோக நீர்க்கன்னி இனனா என்று அழைக்கப்படும் காளி சிவன் என்ற மன்னன் நிம்ரோத்தை கொன்று ராணி செமிராமிஸ் வடிவில் அவரது அரியணையை கைப்பற்றியிருந்தாள். உண்மையில் பாபேல் கோபுர சம்பவத்தின் போது அவளும் தனது மகன் தம்முசுடன் அங்கே இருந்தாள். அதனால்தான் அங்கிருந்து சிதறடிக்கப்பட்ட மக்கள் ஒரு தாயையும் அவளுடைய மகனையும் நினைவு கூர்ந்து பலவேறு வடிவங்களில் அவர்களை வணங்கத் தொடங்கினர். பலரும் நினைப்பது போல நிம்ரோத் அங்கே இருந்திருக்கவில்லை. அது மட்டுமின்றி கோபுரத்தை அழித்து மக்களை சிதறடித்தது தவிர கடவுள் அந்த நிலத்தையும் சபித்து போட்டார் என்பது உங்களுக்கு தெரியுமா? அந்நாட்களில் பாரசீக வளைகுடாவின் வடக்கு கரை என்கி என்கிற சாத்தானின் அப்சு ஆலயத்தின் இருப்பிடமான எரிது நகரம் வரை நீண்டிருந்தது. அப்சு என்றால் நீருக்கடியில் உள்ள பாதாள லோகத்தை குறிக்கும். அதுபோக அந்நாட்களில் பனிக்கட்டி உருகி கடல் மட்டம் உயர்ந்து உலகின் பல பகுதிகளை மூழ்கடித்தது என்பது அறிஞர்களின் ஒருமித்த கருத்து என்ற போதிலும், யாவே தெய்வம் அதற்கு நேர்மாறாக பாரசீக வளைகுடாவின் வடக்கு கரையை எரிது நகரிலிருந்து 150 கிலோமீட்டர்கள் பின்வாங்கச் செய்து அரியணையில் வீற்றிருப்பது யார் என்பதை சாத்தானுக்கும் அவனது நீர்த்தேவதை செமிராமிஸிற்கும் அறிய தந்தார். இன்று எரிது உடைந்து போன பானை துண்டுகள் சிதறி கிடக்கும் ஒரு குப்பை மேடுதான் நண்பர்களே. அதுபோக ஹரப்பாவின் தலைவிதியும் அவ்வளவு சிறப்பாக இல்லை நண்பர்களே. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அரபிக்கடலின் பருவக்காற்று இமயமலை சென்றடைந்து அங்கே மழையாக பொழிந்த போதிலும் அதன் பாதையில் வரும் ஹரப்பா பகுதியை மட்டும் முற்றிலுமாக தவிர்த்து விடுகிறது. இருப்பினும் மீட்பர் இயேசு பூமிக்கு திரும்பி வந்து தனது ராஜ்யத்தை நிறுவும் நாளில் இந்த சாபங்கள் அனைத்தும் நீங்கும். அது குறித்து கடவுள் பின்வருமாறு கூறுகிறார். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உருவாக்குவேன் என்று கூறுகிறார். அந்த காலம் வெகு தொலைவில் இல்லை நண்பர்களே. இதற்கிடையே இயேசுவின் பட்சம் திடமாக நில்லுங்கள். ஏனென்றால் இயேசுவின் சுபீட்சமான அமைதியான ஆளுகையின் காலத்திற்கு முன்னால் ஒரு குறுகிய கால தீய அரசாங்கமும் அரங்கேற உள்ளது. என்னுடைய இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.